உம்மையே நான் ஆராதிப்பேன், நான் பின்தொடர்வேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே.
உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின்திரும்பேனே.
ஆண்டவரே, உம்மையே நான் தோத்தரிப்பேன். ஆண்டவரே, உம்மையே நான் தெண்டனிட்டு வணங்குவேன். மோசேயைப் போல ஆண்டவரே தெண்டனிட்டு வணங்குவேன். என் வாழ்க்கையிலே உமக்கு இடம் கொடுப்பேன். என் வாழ்க்கையிலே ஆண்டவரே உமக்கு நேரம் கொடுப்பேன். மோசேயைப் போல ஆண்டவரே உம்மை சாஷ்டாங்கமாக தெண்டனிட்டு வணங்குவேன். உம்மை ஆராதிப்பேன், உம்மை போற்றுவேன், உம்மை தோத்தரிப்பேன். ஆண்டவரே, என்னை உமது உரிமை சொத்தாக்கிக் கொள்ளும் சாமி. என்னுடைய உடலை ஆண்டவரே நீர் பரிசுத்தப்படுத்தும். என்னுடைய சிந்தனை சொல் செயல்களை நீர் பரிசுத்தப்படுத்தும். என்னுடைய கடந்த காலத்தில் நான் செய்த பாவங்களை எல்லாம் மன்னியும், கொடுமைகளை எல்லாம் மன்னியும். ஆண்டவரே, உமது திருச்சட்டத்தை மீறிய தருணங்களை எல்லாம் ஆண்டவரே நீர் மன்னித்து என்னை புது படைப்பாக மாற்றும். உமது உரிமை சொத்தாக ஆண்டவரே நீர் மாற்றிக்கொள்ளும் சாமி என்று சொல்லி அர்ப்பணித்து ஜெபிப்போம். உம்மையே நான் ஸ்தோத்தரிப்பேன், உம்மையே நான் ஸ்தோத்தரிப்பேன், உம்மையே நான் ஸ்தோத்தரிப்பேன், நான் பின்தொடர்வேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே.
உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே.
நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், ஆராதிப்பேன், உம்மையே நான் ஆராதிப்பேன், உம்மையே நான் ஆராதிப்பேன், தோத்தரிப்பேன், உம்மையே நான் தோத்தரிப்பேன், உம்மையே நான் ஸ்தோத்தரிப்பேன். ஆண்டவரே, நீரே எனக்கு நிரந்தரம் சாமி, நீரே என் சொந்தம் ஆண்டவரே, நீரே என் சொத்து, நீரே என் கோட்டை, நீரே என் பலம், நீரே என் அரண், நீரே என் பாதுகாப்பு, நீரே எனக்கு எல்லாம் சாமி. ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே. ஆண்டவரே, நான் உம்மை அன்பு செய்ய ஆசைப்படுகிறேன் என்பது நீர் அறியாத ஒன்றா? தடையாயிருக்கின்ற அத்தனையும் என்னிடமிருந்து நீர் அப்புறப்படுத்தும் சாமி. இதோ இந்த நாட்களை அருளின் நாட்களாய், கிருபையின் நாட்களாய், ஆசீர்வாதத்தின் நாட்களாய் நீர் மாற்றித்தாரும். என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரின் ஆசீர் கேட்பாம்.
மாண்புயர் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை
வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் எங்கும் எப்பொழுதும் எல்லா தருணத்திலும் உமது திருப்பிரசனத்தில் மகிழ்ந்திருந்து உம் விருப்பத்தையும் திட்டத்தையும் அறிந்து உமது உரிமை சொத்தாக மகிழ்ந்திருக்க அருள் தாரும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.